Vishwam Visuals நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அயோத்தியில் ராம்லல்லா கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நமது பழந்தமிழ் நூல்களில் இருக்கக்கூடிய ராமருடைய அந்த விசேஷத்தை, ராமரை பற்றி எப்படியெல்லாம் அனுபவிச்சிருக்காங்க நமது முன்னோர்கள்ங்கிறத அனுபவித்து கொண்டு வருகின்றோம். இன்னைக்கு அருணகிரிநாதர் பலவிதமாக அனுபவிச்சிருக்கார், பலவிதமாக ராமரை அப்படி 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 அனுபவிச்சிருக்கார் ராமாயணத்தில். ஒரு பாடலில் ராமாயணத்தை முழுசும் அப்படியே, இந்த சங்கரக ராமாயணம்னு ஒன்று சம்ஸ்கிருதத்தில் சொல்லுவோம், காயத்ரி ராமாயணம்னு ஒன்று சமஸ்கிருதத்தில் சொல்லுவோம். ரொம்ப சுருக்கமாக இருக்கும், சுருக்கமாக இருக்கும். அதுபோல் ராமாயணத்தை முழுவதையுமே ஒரே ஒரு பாடலில், ஒரு பாடல்லன்னு கூட சொல்லப்படாது, பாதி பாடல்ல அப்படியே அவ்வளவு அழகாக, அது அருணகிரிநாதர் தான், அது அவர் தான். ஆலகால அப்படிங்கிற ஒரு திருப்புகழில் ஒரு வினாடி இடைவெளி விட்டிருக்கிறேன். காரணம், வீட்டில் திருப்புகழ் புஸ்தகம் அடுத்து படித்து பாருங்க. ஆலகாலன்னு தொடங்கும் திருச்செங்கோடு திருப்புகழ், தெரியுதா? அதில் அவர் சொல்கிறார், முதல்ல பாடலை அந்த ராமரை ஆரம்பத்திலேருந்து பின்னாடி வரைக்கும் எந்த அளவுக்கு அவர் அனுபவிக்கிறாருங்கிறத பாடிட்டு விளக்கத்துக்கு நம்ம போவோம். மேலைவானோர் உரை தசரற்கொரு பாலனாகி போதித்தோர் முனிக்கொரு வேள்வி காவல் நடத்திய கற்குரு அடியாலே மேவியே மிதிலை சீலை செற்று மின்மாது தோள் தழுவிப்பதி புக்கிட மேவியே மிதிலை சீலை செற்று மின்மாது தோள் தழுவிப்பதி புக்கிட வேறு தாய் அட்டவிக்குள் விடுத்த பின்னவனோடே ஞாலமாதுடு புக்க வனத்தினில் வாழும் வாலி படக்கண்ணை தொட்டவன் ஞாலமாதுடு புக்க வனத்தினில் வாழும் வாலி படக்கணை தொட்டவன் ஆடிராவணனை செகுவித்தவன் மருகோனே. ராமாயணத்தை ஆரம்பத்திலேருந்து என்ன பார்க்குறேள்? ஆரம்பத்துலேருந்தா அவதார கட்டத்துலேருந்து அப்படின்னா, ராமாயணத்தை பார்க்கறதுன்னா அதுக்கு முன்னாடி போடணும். அதுக்கு முன்னாடி போனோம். அங்கே ஆரம்பித்து ராமாயணத்தை முழுசுமா அப்படியே ஒரு நிகழ்ச்சியும் விடலை, அப்படியே வர்ணிச்சு அப்படிப்பட்ட அந்த ராமருடைய மருகோனே மருமகனேன்னு சொல்லி இந்த இடத்துல பாடலை நிறைவு செய்கின்றார் அருணகிரிநாதர். வாங்க பாட்டு அனுபவிப்போம்.
மேலைவானூரூரை தசரர்கொரு தேவர்கள் எல்லாம் இந்த ராவணனுடைய தொல்லை தாங்கலைன்ன உடனே இங்கேருந்து இங்கே வைகுண்டத்துக்கு போய் சுவாமியிடம் வேண்டுகோள் விடுக்கின்றார்கள். இதை கம்பரங்க வர்ணிக்கும் பொழுது கருமுகில் தாமரை காடு பூத்து நீடிர் சுடர் இருபுறத்து ஏந்தி ஏடலர் திருவடும் பொலிய ஓர் செம்பற்குன்றின் மேல் வருவ போல் கல்லுடன் மேல் வந்து தோன்றினான். நீள நெடுக போகிறது. அருணகிரிநாதருக்கு அப்படி நீள நெடுகெல்லாம் கையை வைக்க முடியாது. அந்த சின்ன பகுதிக்குள்ள ராமாயணம் முழுசா சொல்லணும். என்ன பண்றது? மேலைவானோர் ஊரை தேவர்களுடைய அந்த வேண்டுகோளுக்கு இணங்கி அவர்கள், அந்த தேவர்கள், அந்த முனிவர்கள் அவ்வளவுகளுடைய துயரையும் தீர்ப்பதற்காக தசரர்க்கு ஒரு இல்லைங்களே, தசரருக்கு ஒரு குழந்தை இல்லை, 4 குழந்தைங்க இல்லை. ராமர், பரதன், லக்ஷ்மணன், சத்ருகுணன், 4 பேர் ஆச்சுங்களே ஐயா. அது அர்த்தம், அது மட்டும் அர்த்தம் இல்லை. தசரருக்கு ஒரு பாலனாகின்னா முதல் குழந்தை தலைச்சம்புள்ள, அது மட்டும் இல்லை, ஒப்பற்ற குழந்தையாகி, அதனால்தானே ஒருவனை தருவாய். சீகாழி அருணாச்சல கவிராருடைய ராமநாடக கீர்த்தனை, அந்த ஒத்தனை குடு அப்படின்னு அங்கே கேட்டதா விஸ்வாமித்திர முனிவர் யாக சம்ரக்ஷணு கேட்டதா அங்கே கீர்த்தனையில். அதனால தசரருக்கு ஒரு பாலனாகி உதித்து அவதாரம் பண்ணியாச்சு. இன்னும் சொல்லப்போனால் வால்மீகியாவது ராமச்சந்திரமூர்த்தியினுடைய அவதாரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நிறையா சுலோகங்கள்லாம் சொல்லிட்டு சர்க்கத்து கடைசியில் தான் விஸ்வாமித்திர முனிவரை கூட்டின்னு வந்து நிறுத்தினார். இவர் அதை விட வேகமாக கொண்டு போய் தசரருக்கு ஒரு பாலனாகி உதித்து ஓர் முனிக்கொரு, யாருக்கு முனிக்கொரு, இந்த விஸ்வாமித்திர முனிவருக்கு முனிக்கொரு வேள்வி காவல் நடத்தியே. இதோ விஸ்வாமித்திர முனிவர் வந்தார், ராமச்சந்திரமூர்த்தியை கூட்டின்னு போனார், வேள்வி யாக சம்ரக்ஷணம் நடந்து முடிஞ்சாச்சு, அங்கே வேள்வி காவல் நடத்தியே. ஓஹோ சார், சீக்கிரமாக வேகமாக தான் சார் எழுதியிருக்கார். அடுத்தது இதை விட வேகமாக போகிறது. வேள்வி காவல் நடத்தியே கற்குரு அடியாலே, கற்குருன்னா கற்கு உரு, அதாவது கல்லுக்கு உரு அடியாலே. என்னையா தமிழ். இந்த கல்லா கிடந்தான்னு சொல்கிறோம் இல்லையா அகலிகை, அந்த அகலிகைக்கு தன்னுடைய திருவடிகளாலேயே கற்கு ஒரு அடியாலே பாலனாகி உதித்தோர் முனிவுக்கொரு வேள்வி காவல் நடத்திய கற்கொரு அடியாலே மேவியே மிதிலை சீலை செற்று மின் மாது தோள் தழுவிப்பதி புக்கிட. இனிமேலாம் இந்த மாதிரி தமிழில் நமக்கு கிடைக்குமான்னு சந்தேகமாக இருக்குது. அது முடித்த உடனே ராமச்சந்திரமூர்த்தி என்ன பண்ணினாராம், மேவியே விஸ்வாமித்திர முனிவர் கூட அங்கிருந்து ராமன் லக்ஷ்மணன் ரெண்டு பேரும் மிதிலா தேசத்துக்கு அங்கே போய் என்ன செய்தார்கள்? சிலை செற்று, சிலை என்கின்ற சொல்லுக்கு தமிழில் வில் என்பது பொருள். மேவிய மிதிலை சிலை செற்று, அந்த வில்லை எதுக்கு உடைச்சார்? மாது தோள் தழுவி பதி புக்கிட சீதாதேவி. கல்யாணம் முடிஞ்சது, திருப்பி ஊருக்கு வந்தாச்சு. பதி புக்கிடனா திருப்பி அயோத்திக்கு வந்தாச்சு. நினைவில் வைத்து கொள்ளுங்கள், ராமாயணத்தில் சீதா கல்யாணம் முடிஞ்ச உடனே ராமர் காட்டுக்கு கிளம்பிட்டார். வால்மீகி ராமாயணமோ கம்பராமாயணம் அப்படிலாம் சொல்லலை, அப்படி சொல்லலை. அயோத்திக்கு அந்த தம்பதிகள் வந்து, அதாவது சீதையும் ராமரும் 12 வருட காலங்கள் அயோத்தியில் இருந்தார்கள். அதுக்கு அப்புறமா தான் இந்த வனவாச நிகழ்ச்சியெல்லாம் தெரியுதா? மது தோள் தழுவி பதி புக்கிட அப்படின்னு போட்டார் அருணகிரிநாதர். அதுக்கப்புறம் கைகையை காட்டுக்கு அனுப்பிச்சாலே வேறு தாய் அட்டவிக்குள் வீடு தப்பின், மாற்றாந்தாயான அந்த கைகையை ராமரை காட்டுக்கு அனுப்பிச்சிட்டான். எவ்வளோ வேகமாக கொண்டு போறாரு பாருங்க ராமாயணத்தை. ராமரை கைகையை காட்டுக்கு அனுப்பினாள். அப்புறம் பின்னவனோடு, பின்னவனோடேன்னு அர்த்தம். அதாவது இந்த ராமர் தனக்கு பின்னால் உள்ள தன் தம்பியான லக்ஷ்மணன் கூட காட்டுக்கு போறாராம். ராமரும் லக்ஷ்மணரும் இப்போ காட்டுக்கு. ஐயா ஐயா இருங்க, அவசரப்படாதீங்க. ராமர் போனார்னு சொல்லிட்டீங்க, வேறு தாய் அட்டவிக்குள் விடுத்த பின் அவனோடே அப்படின்னு சொல்லிட்டு இந்த லக்ஷ்மணனும் போனான்னு சொல்லிட்டீங்க. சீதையை விட்டுட்டீங்களே ஐயா, ஏன் உங்கள் அருணகிரிநாதர் சொல்லலையான்னா? அது இல்லை, அருணகிரிநாதர் இந்த இடத்துல ஒரு நுணுக்கத்தை வைக்கிறார். அதுதான் தமிழ், அதுதான் அனுபவிக்கணும். சீதாதேவியை சொல்லும் பொழுது பூமாதேவியின் மகள்னு சொல்கிறோம் இல்லையா? பூமியிலிருந்து கிடைத்ததால் பூமாதேவியின் மகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தகவலை அங்கே கொண்டு போட்டு வச்சார். பின்னவனுடைய ராமர் தன் தம்பியோட ஞாலமாதுடு புக்கவ நத்தினில். என்னையா என்னையா அது? இதெல்லாம் நாம் படிக்கிறதுக்கும் தொடர்றதுக்கும் கேட்கறதுக்கும் புண்ணியம் பண்ணியிருக்கோம் பாருங்க. ராமச்சந்திரமூர்த்திக்கு ஜே பா. ஞாலமாதோடு புக்க வனத்தினில் சீதாதேவி, பூமாதேவியின் மகளான சீதாதேவியுடன் காட்டுக்கு போய் புக்க வனத்தினில் வாழும் வாலி படக்கனை தொட்டவன். இதோ வாலி வதம் முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் ஆடி ராவணனை செகுவித்தவன்.
ராவண எல்லா அட்டூழியம் பண்ற பய அவனை சம்ஹாரம் செய்தவன். அப்படிப்பட்ட அந்த ராமச்சந்திரமூர்த்தியுடைய மருமகனே என்று அங்கே சொல்லி நிறைவு செய்கின்றார். ராமச்சந்திரமூர்த்தியை பாடாத பழந்தமிழ் நூல்கள் எதுவுமே இல்லை என்று சொல்லிவிடலாம். அப்படிப்பட்ட அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.